Welcome to GK colony. அறிஞர் அண்ணாவுடைய பிறந்த நாளில் அவருடைய நினைவாக உள்ள சில பதிவுகளை இங்கு உங்களோட ஷேர் பண்ணலான்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விளையும் பயிர் முளையிலேயே தெரியும்னு சொல்லுவாங்க. அதுபோல ஜவஹர்லால் நேரு அவர்கள் ஒரு முறை தமிழகத்தில் உள்ள ஒரு பள்ளிக்கு வந்திருந்தாங்க. அந்த பள்ளியில மாணவர் மத்தியில் நேரு அவர்கள் பேசி கொண்டிருந்த போது அவர் பேசியதை வேறொருவர் மொழிபெயர்த்து மாணவர்களுக்கு வழங்கி கொண்டிருந்தார். அப்போ நேரு அவர்கள் தலையிட்டு, ஏதாவது ஒரு மாணவன் எனது உரையை மொழிபெயர்க்கலாமே என்று கேட்க, நான் செய்கிறேன் என்று முன் வந்து ஒரு மாணவன் நேரு அவர்களின் உரையை மொழிபெயர்த்து வழங்கினான். அது வேறு யாரும் கிடையாது, பின்னாளிலே தமிழிலும் ஆங்கிலத்திலும் புலமையோடு அகில உலகத்தையும் பேச்சாற்றலால் ஆண்ட பேச்சுக்கலை அப்படின்னு சொன்னாலே நம்ம அறிஞர் அண்ணான்னு சொல்ற அளவுக்கு வளம் வந்த மாமேதை அறிஞர் அண்ணா என்று சொன்னா அது மிகையாகாது. அவருடைய ஆங்கில புலமையை நாம கண்டிப்பா தெரிஞ்சே ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கிலாந்து நாட்டுல மொழியியல் மாநாடு நடந்தது. மாணவர் மத்தியில உரையாடி கொண்டிருக்கும் போது மாணவர் சிலர் அவரை பரிகாசம் செய்வதற்காக ஏனென்றால் என்ற இணைப்பு சொல் 3 முறை வருமாறு ஒரு வாக்கியம் கூற முடியுமா என்று வினவ, உடனே no sentence can end with because, because, because is a conjunction. எந்த தொடரிலும் இறுதியில் வரா சொல் ஏனென்றால், ஏனென்றால், ஏனென்றால் என்பது ஒரு இணைப்புச் சொல் என்று கூற, அண்ணா அந்த சென்டென்ஸ்ல அப்படி என்ன சொல்லிக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். பிகாஸுங்கிறது ஒரு இணைப்புச் சொல். அந்த இணைப்புச் சொல் ஒரு சென்டென்ஸில் 3 டைம் வந்திருக்கு. அந்த 3 டைமும் அருகருகே வந்திருக்கு அப்படிங்கிறது தான் அந்த சென்டென்ஸ்க்குரிய சிறப்பு. அந்த சிறப்பை பார்த்து வியந்த அடுத்த நாளே அனைத்து இங்கிலாந்து நாளிதழ்களிலும் அறிஞர் அண்ணாவுடைய ஆங்கில புலமையை பாராட்டி வியந்து தென்னாசியாவின் பெர்னான்சா அறிஞர் அண்ணா என்று புகழ்ந்து தள்ளினார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அதே மாதிரி அறிஞர் அண்ணா அவர்கள் ஒரு முறை ஏல் பல்கலைக்கழகத்தில் பேசி கொண்டிருக்கும் போது ஒரு மாணவன் எழுந்து கேட்டான், நீங்கள் மொழிப்பற்றும் மொழி புலமையும் மிக்கவர்னு எங்களுக்கு தெரியும். ஆனாலும் கூட ஆங்கில மொழியினுடைய முதல் எழுத்துக்களான ABCD என்ற 4 எழுத்துக்களும் வராத 100 வார்த்தைகள் உங்களால் சொல்ல முடியுமா என்று கேட்க, எந்த ஒரு பதிலும் சொல்லாம அழகா 1 2 3 4 என்று சொல்ல ஆரம்பித்தார். அப்ப எல்லாருமே வியப்பா பார்த்துக்கிட்டு இருந்தது மட்டுமல்லாம 99 சொல்லி முடிச்சவனே 100ன்னு சொல்லி தோக்க போறாருன்னு ஆவலா எதிர்பார்க்கும் போது அழகா 100வது வார்த்தை ஸ்டாப்னு சொல்லி நிறைவு செய்தார். அதை கேட்ட அரங்கமே கைதட்டி கர ஓசையால நிறைவு செய்தது. மற்றொரு முறை செய்தியாளர் சந்திப்பில் செய்தியாளர் ஒருவர் அறிஞர் அண்ணாவிடம் பன்னாட்டு அவை பற்றி உங்களுக்கு தெரியுமா என்று வினவ, அறிஞர் அண்ணா கொஞ்சம் கூட யோசிக்காமல் I know you know, I know you know you know, but you don't know I know you know என்று சத்தமாக கூறி அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தினார். அறிஞர் அண்ணாவின் ஆங்கில புலமைக்கு மற்றொரு சான்று. ஒரு முறை அறிஞர் அண்ணா ரயிலில் பயணம் செய்து கொண்டிருக்கும் போது ஆங்கிலேயர் ஒருவர் அண்ணாவின் தோற்றத்தை பரிகாசம் செய்வதற்காக அவரது காலை வேண்டுமென்றே மிதித்து சாரி சொல்லிவிட்டு சென்றார். அண்ணாவும் விட்டுவிட்டார். மற்றொரு முறையும் வந்து காலை மிதித்து சாரி சொல்லிவிட்டு சென்றார். அண்ணாவிற்கு புரிந்துவிட்டது, நம்மளை பரிகாசம் செய்வதற்காக இவர் இப்படி செய்து கொண்டிருக்கிறார் என்று. அவரை நிறுத்தி, I am not a lorry to carry your sorry என்று சொன்னவுடன் ஆங்கிலேயர் தன் தவறை உணர்ந்து மனம் உவந்து அண்ணாவிடம் சாரி கேட்டார். அண்ணாவினுடைய ஆங்கில புலமையை அனைவரும் அறிந்து கொள்ள இன்னொரு வாய்ப்பும் கிடைத்தது. ஒரு கூட்டத்தில் அண்ணா பேசிக் கொண்டிருக்கும் போது கூட்டத்தில் இருந்த ஒருவர் கம்ப்ளீட்டுக்கும் பினிஷுக்கும் என்ன டிஃபரன்ஸ் என்று வினவ, அந்த கூட்டத்தில் உள்ள எல்லாருமே கம்ப்ளீட்டுக்கும் பினிஷுக்கும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான அர்த்தம்தான், முடிவுங்கிறதையும் இறுதிங்கிறதையும் சொல்லக்கூடிய வார்த்தைகள் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது அறிஞர் அண்ணா அழகா விளக்கம் தந்தார். அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் ஒரு சரியான பெண்ணை திருமணம் செய்து கொண்டால் உங்களது வாழ்க்கை கம்ப்ளீட், நீங்கள் தவறான பெண்ணை திருமணம் செய்து கொண்டால் உங்களது வாழ்க்கை ஃபினிஷ். ஆனால் அதுவே சரியான பெண் உங்களை தவறான பெண்ணோடு கையும் களவுமாக பிடித்து விட்டால் அப்போ உங்களோட வாழ்க்கை கம்ப்ளீட்லி ஃபினிஷ்டு என்று சிரித்து கொண்டே சொல்ல, அனைவரும் இந்த நகைச்சுவை கலந்த விளக்கத்தை கேட்டு ரசித்தனர். அண்ணாவின் ஆங்கில புலமையை கேட்கும்போது நம்முடைய ஆங்கில அறிவையும் வளர்த்து கொள்ள வேண்டும் என்ற உணர்வு நம்மிடையே தோன்றுகிறது. வளர்த்து கொள்வோம். Thank you.